முதல்ல இந்த அமர்வினுடைய சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய நண்பர் செழியன் அவர்களுக்கும் சார் லெனின் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த கூகை நூலக திறப்பு விழா, இந்த திட்டம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருந்தது. ஒரு வாசிப்பை ஒரு உத்வேகப்படுத்துறதுக்கான ஒரு முன்முயற்சியாக இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து இதை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பு தொழில்நுட்பம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு. என்னோட அனுபவத்தில் வந்து வாசிப்புன்றது நம்மளுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு இயற்கையாகவே வந்து ஃபஸ்ட்டு இந்த கன்னித்தீவு படிக்கிறது, அம்புலி மாமா படிக்கிறது, பாக்கெட் நாவல் படிக்கிறது, அப்புறம் வந்து பாலகுமாரன் படிக்கிறது. அதுக்கப்புறம் நான் வந்து இலக்கிய மாணவன், எம்ஃபில் வரையும் தமிழ் இலக்கியம் படித்தேன். அப்போ வந்து எனக்கு முறையாக வந்து ஜெயகாந்தன்லேருந்து ஜானகிராமன்லேருந்து சுந்தரராமசாமி எல்லாருமே வந்து சமகாலத்து எழுத்தாளர்கள் எல்லாருமே முறையாக அறிமுகமானாங்க. இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் மாறி மாறி வந்து ஒரு படிநிலையில் வாசிச்சு வர்றதுன்றது வந்து நமக்குள்ள ஒரு பக்குவமான ஒரு நிலையை வந்து உருவாக்குச்சு. அப்படி இந்த இந்த வாசிப்பில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம்ன்றது வந்து மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து நடிப்பை பொறுத்தளவில் ஒரு காலத்தில் இப்போ வந்து 80களோட இறுதி பகுதியில் ரஷ்யாவில் ஸ்டனிஸ்லாவ்ஸ்கின்னு ஒருத்தர் முதல் முறையாக வந்து நடிப்பை வந்து ஒரு அறிவியல் கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து மெத்தட் ஆக்டிங்கிறத ஒன்று உருவாக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபிசிக்கல் ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காலகட்டத்தில் ஃப்ராய்டு வந்து அதே காலகட்டத்தில் ஃப்ராய்டு வந்து கனவுகளை ஆய்வுக்குட்படுத்தி அவர் வந்து ட்ரீம் அண்ட் இன்டர்பிரிட்டேஷன் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வர்றாரு. நியூட்டன் வந்து ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை இருக்குன்னு அவரும் ஆக்ஷன் பற்றி பேசுகிறாரு. அப்போ ஒரு காலகட்ட சிந்தனை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலகம் பூராவும் ஒரு மாதிரியான சமூக பொருளாதார அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப உருவாகுது. நீங்கள் ப்ராப்னு ஒரு பெரிய ஃபோக் ஸ்காலர் வந்து கதைகளை ஆய்வு பண்ணார். அவர் ஆய்வு பண்ணதில் மிக முக்கியமான கதை எதுனா வந்து சிண்ட்ரலா, அந்த அதாவது சிண்ட்ரலான்ற அந்த சித்தி கொடுமையை பற்றி இருக்கக்கூடிய ஒரு கதை. அந்த கதையோட அமைப்பு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ வெவ்வேறு நாடுகளில், இப்போ கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறுமான அரசியல் மாற்றங்கள் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு விஷயமும் எல்லாத்தையும் உலகம் முழுக்க பாதித்து சிந்தனையில் ஒரு மாற்றத்தை உட்படுத்தி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு சிந்தனைன்றதை ஒன்று உருவாக்குது.
இப்போ அந்த சிந்தனையை நம்ம என்ன சொல்லுவோம்னா கண்டெம்பரரி கிரிட்டிக்கல் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். இது ஒவ்வொரு படைப்பாளிக்குமே வந்து நடிகனாக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், எழுத்தாளராக இருக்கட்டும், எல்லாருக்குமே அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. சமகால பிரங்கை அப்படின்னு அதை தமிழில் சொல்லலாம். அப்போ நடிப்பை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா, இப்போ நாடகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் இங்கே எப்படி சங்கரதாஸ் சுவாமிகள் மாதிரி இசை நாடக மரபில் வந்து அவங்க வந்து கோலோச்சி இருந்தாங்களோ அது மாதிரி உலகம் முழுக்க வந்து ஒரு பீரியடில் வந்து நாடகத்தில் வந்து எழுத்தாளர்கள் தான் வந்து அவங்க ட்ராமா ரைட்டர்ஸ் தான் வந்து பெரிய முக்கியத்துவம். ஏன் ட்ராமாவை பற்றி பேசுகிறேன்னா சினிமாவுக்கு முந்தைய ஒரு வடிவம்ன்றதுனால பேசுகிறேன். அவங்க தான் முக்கியமான ஒரு இதில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரைட்டருக்கு அப்புறம் அது கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகி இயக்குனர்னு வருது. இந்த இயக்குனர்னு ட்ராமாவுக்கு வர்றப்ப இலக்கியத்தை பொறுத்தளவு ரைட்டர்ன்றோட ஒரு ஆதிக்கம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப தூக்கலாக இருக்குது 70களோட கடைசி வரையும். 70களுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா நடிகன்றவன் முக்கியமான ஆளாக மாறுறான். இயக்குனருக்கு அப்புறம் நடிகன்றவன் முக்கியமான ஆளாக மாறுறான் ட்ராமாவில். அந்த 70களில் நடந்த கிழக்கு ஐரோப்பிய புரட்சிக்கு அப்புறம், போலந்து மாதிரி நாடுகளில் ஏற்பட்ட அந்த புரட்சிக்கு அப்புறம் ஒரு கான்செப்ட், முக்கியமான கான்செப்ட் என்ன வருதுன்னா டெத் ஆஃப் the author அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது, ஆசிரியரின் மரணம் அப்படின்னு. அந்த ஒரு தத்துவத்திலிருந்து அல்தூசர்லேருந்து நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. அந்த தத்துவ பின்புலத்திலிருந்து என்ன வருதுன்னா, முக்கியமான மாற்றம் என்ன வருதுன்னா, எழுத்தாளர், இயக்குனர், நடிகர் இந்த மாதிரி கட்டத்திலிருந்து மாறி ஒரு படைப்பு, அது நாடகமாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், ஆசிரியர்ன்ற ஒரு மரணத்தை எதை சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர் வந்து ஒரு ஒற்றை அதிகாரத்தோட அவர் சொல்கிறத வாசகன் படித்து அவன் புரிஞ்சுக்கிட்டு அவர் எங்கே கோடிட்டு காமிக்கிறாரோ அங்கேயே பார்க்கக்கூடிய ஒரு பார்வைன்ற ஒரு போக்கு இருந்தது. அது அதிகாரம் உள்ள போக்கு. அதை உடைச்சிட்டு என்ன ஒரு இது வருதுன்னா, பார்வையாளர்களுக்கு வாசகனுக்கான சுதந்திரத்தை முன்வைக்கிறது தான் அந்த ஆசிரியர் மரணம்ன்ற அந்த தத்துவம். அப்போ அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டிராமாலையும் சரி, சினிமாவிலையும் சரி, இலக்கியத்திலையும் சரி, வாசகர்கள் பங்கேற்கிற மாதிரி, பார்வையாளர்கள் பங்கேற்கிற மாதிரி படைப்புகள் வந்து உருவாக்கப்படுது. இது வந்து ஒரு முக்கியமான மாற்றம். இந்த 4 காலகட்டங்கள் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த ஒவ்வொரு காலகட்டத்தோட சிந்தனை மரபை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு வந்து வாசிப்புன்றது மிகப்பெரிய பங்களிப்பை செய்யுது. இந்த வாசிப்பு இல்லாமல் நம்ம ஒன்னோட ஒன்று கோர்த்து நம்ம ரிலேட் பண்ணி புரிஞ்சுக்கிறவே முடியாது. அப்படி புரிஞ்சுக்கிற போக்குக்கு தான் அவங்க வந்து சமகால பிரங்கை அல்லது கண்டெம்பரரி கிரிட்டிக்கல் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்கிறோம். நடிப்பை பொறுத்தளவில் இது ரொம்ப ஒரு முக்கியமானது. முன்னாடி வந்து ஒரு கேரக்டரை வந்து உருவாக்கின ஒரு நடிகன் வந்து பார்வையாளர்களுக்கு முக்கியத்துவம் வர்றப்ப என்ன பண்ணுறான்னா, அவன் எங்கே வந்து அவனாக இருக்கான், எங்கே வந்து கேரக்டரை நிகழ்த்துறான்ற ஒரு இடைவெளி வருது. பார்வையாளனுக்கு அதுக்குள்ளே இடம் வைக்கிறான்.
அது இயக்குனரும் கொண்டு வர்றாங்க, ஸ்க்ரீன் பிளேலையும் வருது, எல்லாத்துலேயுமே அந்த மாற்றங்கள் வருது. மஸ்ஜிதோட படங்கள்லாம் நீங்கள் அதுக்கு உதாரணமாக பார்க்கலாம். அப்படி நிறைய இந்த போக்குகளை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வாசிப்புன்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்குங்க. தொழில்நுட்பம்ன்ற ஒரு வார்த்தை வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நடிப்பை பொறுத்தளவில் ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. நடிப்புன்றது உங்களுக்கு என்னோட புரிதலில் நான் உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறது என்னென்னா, தொல்காப்பியத்தில் என்ன சொல்லுதுன்னா, உய்ப்போன் செய்தது காண்போர்க்கு எய்துதல். உய்ப்போன்னா நடிகன், அவன் உய்த்தது காண்போருக்கு பார்வையாளர்களுக்கு எய்யணும், அவங்களுக்கு போய் சேரணும். ஒருத்தர் இப்படி சொல்றார் தொல்காப்பியர், இன்னொருத்தர் என்ன தசைக்கு அடியில் ஊர்தல் தான் நடிப்பு அப்படின்னுவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நடிப்பை பற்றி ஒவ்வொரு டெஃபினேஷன் வந்து சொல்கிறாங்க. இது வந்து இதில் இந்த டெஃபினேஷன்கள் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த நடிப்புன்றது வெறுமனே ஒரு இயக்குனர் சொல்கிறத செய்யக்கூடிய ஒரு சாவி கொடுத்த பொம்மை மாதிரி இங்கே திரும்ப அங்கே திரும்பன்னு சொல்லக்கூடிய வேலை வந்து நடிகனோட வேலை கிடையாது. நடிகன்றவன் வந்து ஒரு சிஸ்டம் அவனுக்குள்ளே இருக்குது. அவன் அந்த சிஸ்டத்தில் உடல் குரல் மனதை வந்து பக்குவப்படுத்தி தயார்படுத்தி பயிற்சிகள் மூலமாக அவன் தயார் நிலையில் இருக்கிறான். அந்த தயார் நிலையில் இருக்கிறப்ப அது வந்து ஒரு சிஸ்டம் நம்ம சொல்கிறோம். இந்த தொழில்நுட்பம்ன்றதுனால நான் அதை உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அந்த சிஸ்டத்தோட ஒரு நடிகன் தயாராகி இருக்கிறப்ப வந்து அந்த நடிகன் ஒரு கதாபாத்திரத்தை எப்படி அணுகுகிறான் அப்படின்றத தான் மெத்தடாலஜின்னு சொல்கிறோம், மெத்தடுன்னு சொல்கிறோம். மெத்தட் ஆக்டிங்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு மெத்தட் இருக்கும். அப்போ இந்த நடிப்பு செயல்ன்றது பாரதி சொல்கிற மாதிரி மந்திர சொல் வேண்டுமான்னு அவர் சொல்கிறாரு கவிதைக்கு. அவர் கவிஞன், அதனால அவருக்கு வந்து மந்திர சொல், ஏன்னா அவங்க வேர்டில் தான் இமேஜ் எல்லாத்தையுமே படிமங்களை கிரியேட் பண்ண முடியும் கவிதையில். அப்போ நடிகன் வந்து எதில் அவனோட படிமத்தை கிரியேட் பண்ணுறான்னா உடல் குரல் மனம் மூலமாக தான் கிரியேட் பண்ணுறான். அப்போ நான் வந்து எப்படி அதை பார்க்குறேன்னா ஒரு மந்திர செயல் மாதிரி தான் பார்க்குறேன். மந்திர செயல்னால் நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இது பண்ண வேண்டியதில்லை. ஆனால் சில ரொம்ப தீவிரமாக ஆய்வு செஞ்சவங்களே, இப்போ குருட்டோஸ்கி மாதிரி போலந்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஆளுமை நடிப்பு பற்றி பேசினவர், நாடகம் பற்றி பேசினவர், ஹோலி ஆக்டர் அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்கிறாரு. நடிகன் வந்து சுயநலம் இல்லாமல் பற்றற்ற நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு பிரவாகம் மாதிரி அவனுக்குள்ள இருந்து அந்த விஷயம் கிளம்பி வரணும் அப்படின்னு அந்த நடிப்பு செயலை பற்றி சொல்கிறப்ப சொல்கிறாங்க. அப்போ ஒரு மந்திர செயல் மாதிரி இருக்கிற அந்த நடிப்பை நம்ம முறையாக செயல்படுத்துறதுக்கு இந்த சிஸ்டத்தை ஃபஸ்ட்டு நடிகனாக தயாராகணும். அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரத்தை நம்ம நிகழ்த்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு மெத்தட் வேணும். இதைத்தான் நான் தொழில்நுட்பமாக பார்க்குறேன். இந்த ரெண்டு விஷயத்தை உருவாக்குறதுல வாசிப்பு வந்து மிகப்பெரிய பங்களிப்பை செய்யுது, மிக மிகப்பெரிய பங்களிப்பை செய்யுது. இல்லைன்னா இந்த வாசிப்பு அனுபவம் இல்லைன்னா நீங்கள் என்னன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் பிளேன்றது வந்து மையமானதாக இருக்கிறப்ப அதை ஒரு எழுத்தாளர்கிட்ட இருந்து வர்றப்ப அந்த ஸ்க்ரீன் பிளேயில் இருக்கக்கூடிய வார்த்தைகளோட வரிகளோட அதில் இருக்கக்கூடிய உயிர் சத்தை வந்து ஒரு நடிகன் புரிஞ்சுக்கிறாமலே போயிடுவான். உணராமலேயே வந்து வெறுமனை வந்து ஒரு மேலோட்டமாக அதை கையாளுற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவான் இந்த சிஸ்டம் இல்லைன்னா.
இந்த சிஸ்டம் இல்லாதப்ப என்னன்னா அனுபவம் மூலமாக சில ஒரு எல்லை வரைக்கும் அனுபவம் கை கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி வாசிப்போட சேர்ந்து ஒரு அனுபவம் கை கூடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து ஒரு நடிகனை வந்து பரிபூர்ணமாக பக்குவம் உள்ள ஒரு நிலைக்கு எடுத்துகிட்டு போகுது. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, சரி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இந்த விஷயங்கள் செய்யலைன்னா என்ன நடக்கும், வாசிக்கலைன்னா, இப்படி ஒரு ப்ரிப்பரேஷனுக்குள்ளே நம்ம வரலைன்னா என்ன நடக்கும்னா, அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும் உங்களுக்கு. என்னோட ஆசிரியர்கள் வந்து தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையில் பணியாற்றுறப்ப சிவாஜி சார் வந்து சூரக்கோட்டையில் இருந்திருக்காரு. அப்போ அவரை பார்க்குறதுக்காக போயிருக்காங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றதுக்காக. அப்போ அவங்ககிட்ட போய் அவர்கிட்ட உட்காந்து பேசுகிறப்ப அவர் பேசிக்கிட்டே பேப்பர் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு வந்து ஒரு நடிகர், இளம் நடிகரை பார்த்துட்டு அவர் அங்கே நின்று ரசிகர்களை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவரை பார்த்துட்டு என்ன சொன்னாராம், அவன் பாருங்க, அவன் நடக்கிறப்ப பாதம் தரையிலேயே படிய மாட்டேனுது, பாதம் தரையில் படியலைன்னா பாவம் எப்படி முகத்தில் வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இவர் வந்து என்ன சொல்றாரோ இதே தான் வந்து ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி சைக்கோ பிசிக்கல் ஆக்ஷன் சொல்றாரு. ஒட்டுமொத்த சிஸ்டத்தோட மெத்தட் ஆக்டிங்ல அவர் சொல்றாரு. ஸ்டானிஸ்லாவ்ஸ்கியை பத்தி சிவாஜி சாருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் அவரை பத்தி பேசியிருக்காரு, மார்லன் பிராண்டா பத்தி பேசியிருக்காரு, சமகால சிந்தனைகளை பத்தி அவர் சேகரிச்சிருக்காரு, அதை பத்தி என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சிருக்காரு. அப்ப இவர் நம்ம மொழியில நம்ம மண் சார்ந்து வெளிப்படுத்துற ஒரு விஷயம் வந்து உலகம் முழுக்க ஒரே காலகட்டத்தில் அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மேலோட்டமா இந்த மாதிரி பின்புலம் இல்லாமல் நம்ம பார்க்குறப்ப பாதம் தரையில படியலைன்னா முகத்துல பாவம் வராதுன்னு சொல்ற ஒரு சொற்றொடர் வந்து நம்ம மேலோட்டமா புரிஞ்சுட்டு விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த பின்புலத்தோட நம்ம புரியிறப்ப இது இவர் என்ன பாயிண்ட்ல எந்த இடத்துல என்னத்தை சொல்றாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த பின்புலம் தேவைப்படுது, வாசிப்பு பின்புலம். இப்போ நான் இந்த சொற்றொடர் சிவாஜி சார் சொல்ற ஒரு சொற்றொடர் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு பின்புலம் இல்லைன்னா புரிஞ்சுக்க முடியாதோ அதே மாதிரி தான் ஒரு பிரதியை, ஒரு திரைக்கதையை வந்து ஒரு தயாரிப்பை மேற்கொண்ட ஒரு நடிகன், ஒரு பக்குவப்பட்ட நடிகன் இல்லைன்னா அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்க சொல்றது எல்லாமே மேலோட்டமாக இருக்கும். என்ன மேக்சிமம் இயக்குனர் என்ன பண்ணுவார்னா அவரால் என்ன முடியுமோ அதை இப்போ இப்படி பாருங்க, இங்கே பாருங்க, இந்த எமோஷன் கொடுங்கன்னு சொல்லி எவ்வளோ இது பண்ண முடியும். ஆனால் அவர் சொல்லி செய்கிறதுக்கும் நீங்கள் உள்வாங்கிட்டு அதை ஒரு நடிப்பு செயலாக படைப்பு செயலாக வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அது நீங்கள் நிறைய திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. ஒரு தேர்ந்த நடிகர் வந்து இப்போ அல்பாச்சினோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெத்தட் ஆக்டிங்கில் வந்தவர். இந்த ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி உருவாக்கின மெத்தட் ஆக்டிங் வந்து அமெரிக்காவில் ஃபேமஸ் ஆகி அந்தந்த ஸ்கூல்ல இருந்து அவர் வந்தவர். நீங்கள் காட்ஃபாதர் படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அதனால் அந்த படத்தை உதாரணமாக சொல்கிறேன். அவங்க மார்லன் பிராண்டோ வந்து அவர் வந்து சுற்றுவாங்க, அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பார். இவர் அல்பாச்சினோ என்ன பண்ணுவார்னா ஒரு மீட்டிங்காக அந்த எதிரிகளை சந்திக்க போவார். போகிறப்ப ஒரு லூயிஸ் ரெஸ்டாரண்ட்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அந்த மீட்டிங் நடக்கும். போகிறப்ப எந்த ஆயுதமும் எடுத்துகிட்டு போகாமல் தான் போவார், செக் பண்ணி தான் அவங்கள அனுப்புவாங்க. இவங்க முன்னாடியே திட்டமிட்டு அந்த கழிவறையில் வந்து ஒரு துப்பாக்கியை வச்சுருப்பாங்க.
இவர் போய் சாதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பார், எல்லாம் இது பண்ணுவார். இவர் எந்திரிச்சு அந்த கழிவறைக்கு போகிறது, அந்த துப்பாக்கியை தேடி எடுக்கிறது, எடுத்துட்டு இவங்க முன்னாடி வர்ற வரையும் ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுவார். ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு கட்டமும் அந்த அந்த இதில் இந்த இந்த ஒரே ஒரு ஆக்ஷன் தான், இதுக்குள்ளே வந்து வெவ்வேறு கட்டமாக இருக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸு. போகிறது, துப்பாக்கியை தேடுறது, அதை எடுத்து துப்பாக்கியை எடுத்துட்டோம் ஒரு கொலைக்கு தயாராகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி வந்து அவரோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட பேசுகிறப்ப துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கு ஒரு 3-4 செகண்டுக்கு முன்னாடியே அவர் முகம் வந்து ஒரு கொலைக்கு தயாராகும். அந்த கொலைக்கு தயாராகிறது, கொலை செய்ய தயாராகிற அந்த முகம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு தேர்ந்த நடிகனால், வாசிப்பு பின்புலம் உள்ள நடிகனால், ஒரு பக்குவமாக தயாரிச்சுக்கிட்ட நடிகனால் மட்டும்தான் செய்ய முடியும். நீங்கள் அந்த படத்தை திரும்ப பாருங்கள், இந்த நான் சொல்கிற காட்சிகளை நீங்கள் திரும்ப பாருங்கள், இது இன்னும் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். என்னோட அனுபவத்தில் நான் நிறைய இந்த மாதிரி வந்து நான் தேடிக்கிட்டே இருப்பேன். ஒரு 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 ஷூட்டிங் போகிறோம்னா எனக்குள்ளே நான் வரிச்சுக்கிட்டது வந்து என்னென்னா, ஒரு கேரக்டர் வந்துட்டு போகிறதுன்றது வந்து ஒரு ஒரு பறவை வந்து மரத்தில் உட்காந்துட்டு திரும்ப பறந்து போகிற மாதிரியான ஒரு செயல் தான் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு கேரக்டர் வந்துட்டு போகிறதுன்றது. இந்த செயலுக்கு நம்ம எப்படி நம்மளை புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறோம், ஒரு பூ பூத்துருக்கிற மாதிரி ஒரு புத்துணர்வோடு எப்படி நம்ம வச்சுக்கிறோம், அப்புறம் அதை எப்படி உள்வாங்கி இருக்கிறோம், அப்புறம் வெளிப்படுத்துகிறப்ப அங்கே இருக்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி கச்சிதமாக வெளிப்படுத்துகிறோம். இப்போ வந்து இந்த பரியேறும் பெருமாள் வந்து எனக்கு வந்து ஸ்கிரிப்டு வாங்க, எனக்கு மாறி வந்து அந்த இது கொடுத்தப்ப வந்து அந்த ஸ்கிரிப்டை படித்தோன்னே 3 சீன் தான் இருந்தது. 3 சீனை படித்தோன்னே எனக்கு அந்த சீனில் வந்து அவர் ஒரு எழுத்தாளராக இருக்கிறனால அந்த சீனில் இருந்த டெப்த் எனக்கு புரிஞ்சிச்சு. அப்புறம் அதை பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப மேக்கிங்கில் அவர் என்ன ஃபஸ்ட்டு இப்போ நம்ம தெரிஞ்சிருக்கோம், நம்ம ஒரு நடிகன், நம்ம தயாராகிருக்கோம், நம்ம வாசிப்பு அனுபவம் இருக்குது அப்படின்றதுக்காக நம்மளாக ஒன்றை பண்ணக்கூடாது. அந்த அந்த டெக்ஸ்ட்ல இருந்து மீறி ஒன்றை பண்ணக்கூடாது. அந்த டெக்ஸ்ட்டை முழுக்க அவர் என்ன எழுதி கொடுத்துருக்காரு, அப்புறம் ஸ்பாட்டில் வந்து அவர் வந்து பிளாக் பண்ணுறப்ப எங்கே வந்து ஷார்ட்ஸ் எப்படி பிரிக்கிறாரு, ஸ்கிரிப்டில் ஷார்ட்ஸ் எப்படி பிரிக்கிறாரு, அதை கூட நம்ம பார்க்கணும். வாய்ப்பு இருந்தால் எப்படி பிரிக்கிறாரு, ஆங்கிள் எங்கே இருக்குது, கேமரா மூவ்மெண்ட்லாம் என்ன இருக்குது, அந்த ஒட்டுமொத்த பிளாக்கிங்கை புரிஞ்சுக்கிட்டு இதில் நீங்கள் என்னென்ன ஷாட்டுக்கு எப்படி பண்ண போகிறீங்க, சீன்ஸ் வந்து முன்ன பின்ன ஆர்டரில் மாறும். இப்போ முதல்ல ஆரம்பிக்கிற சீன் வந்து கடைசியாக எடுப்பாங்க. இந்த மாதிரி சூழலில் அந்த ஒட்டுமொத்த சீனுக்கான எமோஷனை நீங்கள் அந்த பேக்கேஜை உங்களுக்குள்ளே கற்பனை பண்ணி நீங்கள் ஒரு படைப்பாற்றலோட வெளிப்படுத்துறது எப்படி வெளிப்படுத்துறீங்க, எப்படி கச்சிதமாக அதை வந்து பிரித்து கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு சீன் காலையில் எடுப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் முகம் எல்லாமே. இன்னொரு சீன் அதோட கண்டினியூட்டி வந்து சாயந்தரம் வரும், 6 மணிக்கு வரும். அப்படி வர்றப்ப வந்து நம்ம பேக்கப் மூடில் இருப்போம். இதெல்லாம் மீறி அந்த தொடர்ச்சியை வந்து எப்படி தக்க வச்சுக்கிறது. அப்போ தொடர்ச்சியை தக்க வைக்கணும்னா உங்களுக்குள்ள வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன நடிக்கிறீங்களோ, எப்படி எமோஷனை பிரிக்கிறீங்களோ, அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு வரைபடம் உங்களுக்குள்ளே இருக்கணும்.
அந்த வரைபடத்தை உங்களுக்குள்ள கற்பனையோடு உருவாக்குறதுக்கு, படைப்பாற்றலோட வெளிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்னன்னா ரெண்டு திங்கிங் வந்து தேவைப்படுது. நம்ம பிரெயினே அப்படி தான் இருக்குது சயின்டிஃபிக்காகவே. ஒன்று கிரிட்டிக்கல் திங்கிங், இன்னொன்று அனலிட்டிக்கல் திங்கிங். இது வந்து லேர்னிங்கில் அனுபவத்துலையும் வரும், வாசிப்பு மூலமாகவும் வரும். இது ரெண்டும் சேர்றப்ப வந்து ரொம்ப அற்புதமாக அந்த படைப்பு செயல்றது வந்து கைகூடும். அப்போ அதை செஞ்சு முடிக்கிறப்ப வந்து அப்போ தான் படைப்பு அனுபவம்ன்றது உங்களுக்கு வரும். அதை பரிபூர்ணமாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த படைப்பு அனுபவம், அப்போ தான் நீங்கள் நடிகன், அப்போ தான் நீங்கள் கலைஞன். அப்படி இல்லைன்னா நம்ம மேலோட்டமான ஒரு ஆட்களாக வந்து வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நான் 3 இதுலேயும் இப்போ புதுசாக சீரியலில் கூட நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் தேட்டரில், சீரியலில், சினிமாவில் 3லையுமே நான் பண்ணியிருக்கேன். இந்த 3 தொழில்நுட்பம், இந்த 3 வேலைகளுமே வேறுபட்டதாக இருக்குது. இப்போ இந்த 3க்குள்ளேயும் நீங்கள் வந்து எப்படி உங்களை வந்து தகவமைச்சிட்டு எப்படி நீங்கள் உங்களை வெளிப்படுத்துறீங்கன்றது மிக மிக முக்கியமானது. அதுக்கு இந்த காலகட்டத்தோட சேர்ந்த சிந்தனை. இப்போ நீங்கள் அந்த காலகட்டத்தை வாசிப்பு மூலமாக ஒரு காலகட்டத்தோட சிந்தனை மரபை உங்களால் புரிஞ்சிக்க முடியலைன்னா நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பின்தங்கி இருப்பீங்க. உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டைல்லேருந்து எல்லாமே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. அப்போ நம்மளை கண்டெம்பரரி அந்த கிரிட்டிக்கல் கான்சியஸ்னஸ்க்கு நம்மளை கொண்டு வர்றதுக்கு வந்து நம்மளை வாசிப்பு மட்டும்தான் நம்மளை வந்து அந்த கண்டெம்பரரி சமகால பிரங்கையோடு நம்மளை கொண்டு வரும். அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு முயற்சி. நாங்களும் நிறைய நூல்கள்லாம் கொடுக்குற திட்டத்தில் இருக்கோம், நண்பர்களும் அங்கே கொண்டு வந்திருக்காங்க. இந்த முயற்சியை ஒரு இதுவரை யாருமே செய்யாத முயற்சி இது. இதை வந்து நம்ம நண்பர்கள் தோழர்கள் வந்து சரியான முறையில் இதை பயன்படுத்தணும். ஏன்னா இப்போ நான் என்ன இருக்கும்னா, எனக்கு நடந்த அனுபவங்கள் என்னென்னா, நான் நேஷனல் ஸ்கூல் ஆஃப் ட்ராமாவில் படிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாம்பேக்கு சினிமாவில் நடிக்க போகிற பசங்க மட்டும் ஒரு டைப்பாக இருப்பாங்க, தேட்டர் பண்ணுற பசங்க ஒரு ரொம்ப தீவிரமாக நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்து சவுத்துலேருந்து வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. இப்போ அவன் என்ன கேட்பான்னா, ஏன் படித்து தான் நான் பண்ணணுமா, படித்து தான் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இன்னொருத்தன் கேட்டகரி என்ன சொல்லுவான்னா, இந்த ஸ்டனிஸ்லாவ்ஸ்கி என்ன எழுதியிருக்காரோ அதான்ப்பா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னுவான், அதுதான் நான் செய்கிறதான் அவர் எழுதியிருக்காரு அப்படின்வான். இன்னொரு கேட்டகரி என்னன்னா, இந்த ஹோம்ஒர்க் இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்கிறத வந்து கேலி பண்ணுவாங்க, இந்த ப்ரிப்பரேஷனே கேலி பண்ணுவாங்க. நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு இயக்குனர் ஒரு ரைட்டர் வந்து எவ்வளோ ப்ரிப்பேர் ஆகுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஒரு நடிகனுக்கு அந்த ப்ரிப்பரேஷனை செய்கிறப்ப வந்து நம்ம என்ன ஆகுறோம்னா அது தேவையில்லைன்னு நினைக்கிறோம். அப்படி தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நிழல் உருவங்களாக தான் அங்கங்கே நிற்கணும். உங்களை மேக்சிமம் இயக்குனர் அவர் முயற்சியில் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்குவார். ஆனால் நீங்கள் ஒரு படைப்பூக்கத்தோட ஒரு கலைஞனாக நீங்கள் உங்களை வெளிப்படுத்திக்கணும்னா நீங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நடிகனை தயார் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் வேணும். அதுக்கப்புறம் அந்த சிஸ்டம் உடல் குரல் மனதை பக்குவப்படுத்துறது தான் அந்த சிஸ்டம். அதை சயின்டிஃபிக்காக செய்கிறதுக்கான மெத்தட் இருக்குது, அதை நீங்கள் தயார்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் அதை வெளிப்படுத்துறதுக்கு வந்து ஒரு கேரக்டரை உருவாக்கி அந்த கேரக்டரை எப்படி அப்ரோச் பண்ணுறதுக்கு அந்த மெத்தடு, இந்த ரெண்டுமே சிஸ்டமும் மெத்தடும் வாசிப்பில் மட்டும்தான் கைகூடும்னு சொல்லிக்கிட்டு எனக்கு நான் இப்போ ஒரு சின்ன படப்பிடிப்புலேருந்து வந்தேன். திரும்ப அந்த இதுக்கு போக வேண்டிய அவசரத்தினால தான் பெரியவங்க இருக்கிறப்ப நான் பேசினேன்.
அதுக்குனால என்னை மன்னிச்சுக்கணும். உங்கள்கிட்ட இந்த பகிர்ந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்வான தருணம். இந்த முயற்சியை வந்து இயக்குனர் ரஞ்சித் வந்து ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இது வந்து ஒரு கலாச்சாரமாக ஒரு பாதிப்பை உருவாக்கி இதிலிருந்து நிறைய படைப்பாளிகள் வந்து வாசிப்பு திறனோட வரணும். நான் வந்து குயிக்கன் முருகன் ஒரு மும்பையில் வந்து ஒரு ஹிந்தி படம் பண்ணேன், நான் நாசர் சாரும் பண்ணோம். அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எங்களை வந்து காஸ்டியூம் இதுக்காக கூப்பிட்டாங்க, டெஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறம் மேக்கப்பும் அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அவங்க செஞ்சது என்னென்னா, நேராக கொண்டு போய் ரைட்டரோட உட்கார வச்சாங்க. டைரக்டர் வந்து பெங்காலி, ரைட்டரோட உட்கார வச்சாங்க. ரைட்டர் எங்கள் சீக்வன்ஸ் எவ்வளோக்கு நான் பண்ணது ரெண்டு சீனோ 3 சீனோ தான் இருக்கும். இப்போ ரைட்டர் வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. முன்னாடியே ஸ்கிரிப்ட் வந்துருச்சு, இருந்தால் கூட அவர் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு 3 வெர்ஷன் ஸ்கிரிப்ட் வருது. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் ஷூட்டிங்க்கு போகிறப்ப அந்த டைரக்டர் அவர் வந்து தமிழ் மொழி தெரியாதுன்றதுனால பெங்களூர்லேருந்து அவங்க 2 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து எனக்காகவே வச்சு ஒரு 10 நாள் ஷூட்டிங்காக இவ்வளவு மெனக்கட்டு அவங்க அந்த இதை உருவாக்குறாங்க. அப்படியே அந்த சூழல் வந்து வளர்ந்துருக்கு. இங்கேயும் நம்மளுக்கு ஆரோக்கியமான சூழல் இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு மண் சார்ந்த படைப்புகள் இந்த மாதிரி முயற்சிகள்லாம் நடக்குது. அதை நம்ம வந்து ரொம்ப கச்சிதமாக சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த மாதிரி முயற்சிகளை வந்து நம்ம வந்து வழக்கமாக வந்து நம்ம பழக்க தோஷத்தில் மிஸ்யூஸ் தான் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இங்கே வந்து இந்த இடத்த வெளியில் நம்ம எப்படி இருக்கோமோ அது வேறு, இந்த இடத்த ரொம்ப நல்லா சுத்தமாகவும் எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் அடுத்தடுத்த தலைமுறை பயன்படுத்த போகிற ஒரு தளமாகவும் நம்ம வந்து இது வந்து வெறும் வாசிப்பு தளமாக மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நிறைய விஷயங்கள் உருவாகணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.